மாறன் சீரியலில் திங்கட்கிழமைக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து தாலி கட்ட வர்றாப்புல மாறன். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து மணமேடையில் வந்து அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமேட்டுக்கு அரவிந்தும் பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. அப்பாடா, இது வரைக்கும் நல்லபடியாக வந்து மாறன் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காப்புல துணை மாப்பிள்ளையா. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து சொல்கிறாங்க, சரி நடக்கிறது நடக்கட்டும், இந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வந்ததே பெரிய விஷயம். வீரா மனசை மாற்றி ஒரு வழியாக வந்து கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா அண்ணன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான், நம்மளும் இவன் மாறனை பழி வாங்கின மாதிரி ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து கிட்ட வந்து ஐயர் வந்து தட்டில் வந்து தாலி எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி முடிச்சுட்டு வந்து கரெக்டாக வந்து கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து ஐயர்கிட்ட கொடுத்தோன்னா அரவிந்த் வந்து கரெக்டாக வந்து தாலியை வந்து கையில் வந்து தூக்குறாப்புல. அதே சமயத்தில் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்துடா அப்படின்னு வந்து வள்ளி வந்து சொல்லினது எல்லாம் மனசில் ஏற்றி சூர்யாவும் சொல்லியிருக்கா, வீரா வாழ்க்கை வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு மாறனும் தன்னோட பாக்கெட்லேருந்து தாலியை வந்து இப்படி எடுக்கிறாங்க. மாறனும் கையில் வந்து தாலி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நின்றுட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் இவர் அரவிந்தும் கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக வீரா கழுத்தில் ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீரா வந்து மாறனை பார்க்குறாங்க. பார்த்த அடுத்த செகண்டே வந்து டக்குன்னு மறைச்சிக்கிறாப்புல தாலியை. இனிமே உன்னால் வந்து என் கழுத்தில் தாலி கட்ட முடியாது, அப்புறம் வந்து கெட்டி மேலே கெட்டி மேலேன்னு எல்லாரும் வந்து அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அரவிந்தோட காதலி நந்தினி வந்துடுறாங்க. வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்குமா வந்து நிப்பாட்ட சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப, அது வேற ஒன்றும் இல்லை, அரவிந்த் வந்து என்னோடய லவ்வர் தான், அவன் வந்து எனக்கு வந்து என் குழந்தைக்கு அவன் தான் அப்பா அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து மணமேடையிலேருந்து வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அரவிந்தோட அப்பாவை வந்து கண்ணாப்பண்ணான்னு வந்து சத்தம் போடுறாங்க. யாரும்மா நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, என் பையன் வந்து நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ இப்படி சரியா இது அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து மாறன் வந்து அந்த பொண்ணுக்காக வந்து கீழே இறங்கிடுறாங்க. தள்ளுங்க, முதல்ல ஒருத்தவங்க வந்தால் சொன்னால் என்ன ஏதுன்னு கேட்டு பழகுங்க அப்படின்னு, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து நடக்கிறது எதுவுமே புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து தக்க ஆதாரத்தோடு வந்து நிரூபிச்சிடுறாங்க. இந்த மாதிரி அரவிந்த் வந்து அவன் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நிரூபிச்சிடுறாங்க. இவன் வந்து என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் வந்து அவரை வந்து அடிக்கலான்னு போகிறப்ப விடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் சட்டையை பிடிக்கிறாப்புல மாறன் பிடிச்சி, என்ன நினச்சிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வந்து எவ்வளோ உன் மேலே ஆசையாக வந்து காதலிச்சிருக்கா, அவளை போய் ஏமாற்றலான்னு நினைக்கிறேன், ஒருத்தன் வந்து லவ் பண்ணால் அதுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து உண்மையாக இருக்கணும்டா அப்படின்னு வந்து செம எமோஷ்னலாக பேசி முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து வீராவோட அம்மா வந்து கண் கலங்கி நிற்கிறப்ப பார்த்துட்டு நீங்கள் வள்ளி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, என் அண்ணன் வந்து யாருக்கும் வந்து கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உன் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து வள்ளி சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போகிறாரு அப்படின்னா கடைசி நிமிஷத்தில் வீராக்கு வந்து மாறனை மாப்பிள்ளையாக முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது.